Thala_annan YouTube channel Alagappa University Distance எஜுகேஷனில் நாம் வந்து இந்த டிசம்பர் 2025 எக்ஸாமுக்காக நிறைய questions பார்த்துட்ருக்கோம், நிறைய ஃப்ரீ செமினார் பார்த்துட்ருக்கோம். மாணவர்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நாம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா Alagappa University Distance எஜுகேஷனில் BA English first செமஸ்டரில் 112 13 லிட்ரரி ஃபார்ம் அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான இம்பார்ட்டன்ட் டாபிக் மட்டும் பார்க்க போகிறோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஏற்கனவே வந்து BA தமிழில் உள்ள எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பேப்பர் இருக்குது. அந்த கொஸ்டின் பேப்பர் வேணுங்கவங்க ஒரு சப்ஜெக்ட்டுக்கு 39 ரூபா Gpay பண்ணிவிட்டு அது வந்து 9486505331 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் Gpay பண்ணிவிட்டு அதை 9486205331க்கு அனுப்பிச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஸ்டின் வந்து பிடிஎஃபாகவே அனுப்பி வைப்போம். இப்போ நம்மகிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா BA தமிழுக்கு 4 பேப்பர், தமிழ், இங்கிலீஷு, இக்கால இலக்கியம், தமிழக வரலாறு 4 இருக்குது. அது போக கம்யூனிகேஷன் ஸ்கில்னு சொல்லக்கூடிய அந்த சப்ஜெக்ட் பேப்பர் ஒன்று, மொத்தம் 5 கொஸ்டின் இருக்குது பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி இப்போ நம்மகிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த BA இங்கிலீஷுக்குள்ளே இந்த லிட்டர் ஃபார்ம்ஸ்க்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸும் நம்மகிட்ட இருக்குது. இப்போ நாம கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் டாபிக் வேறு, இம்பார்ட்டன்ட் questions பேப்பர் வேறு. இம்பார்ட்டன்ட் டாபிக் வந்து மாணவர்களுக்காக இலவசமாக வந்து நான் இதில் கொடுக்குறேன். இதில் மாணவர்கள் பார்த்து பயனடைஞ்சிக்கலாம். அதே மாதிரி மாணவர்கள் இதை இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பேப்பர் வேணும்னா நீங்கள் அதுக்காக 39 ருபீஸ் பே பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய பிடிஎஃபாக நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மொத்தம் 14 டாபிக் இருக்குது. இந்த 14 டாப்பிக்கில் உங்களுக்கு வந்து 9 டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா போயத்துலேருந்து இருக்குது. இதில் மொதல் 5 போய் இருக்குது. அதில் வந்து 3 படிச்சுக்கோங்க. அப்புறம் 4 இருக்குல்ல 2 படிச்சுக்கோங்க. மொதல் 3 நீங்கள் படிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா யூனிட் 2ல் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிஇன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது ஒன்று. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 5ல் எபிக் 1, அடுத்து யூனிட் 1ல் உள்ள லிரிக் 1, இந்த 3 படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் பிளாக் 2ல் வந்து போய்ட்ரி 2 இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து நீங்கள் படிக்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த யூனிட் 8ல் இருக்கக்கூடிய சான்டேர்னு ஒன்று இருக்குது, அது ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா யூனிட் 7ல் இருக்கக்கூடிய மார்க் எஃபிக் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த 2 டாப்பிக்கும் படிச்சுக்கிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே 3 இங்கே 2 5 டாபிக் ஆச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ட்ராமா இருக்குது பார்த்தீங்களா. இந்த ட்ராமாவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்க வந்து யூனிட் 10ல் மட்டும் நீங்கள் வந்து அந்த ட்ராஜடி காமெடி அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் அதில் உள்ளதில் பிக் கொஸ்டின் நீங்கள் படிச்சுக்கலாம். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஏ இருக்கக்கூடிய யூனிட் 12, 13, 14 இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து யூனிட் 12 மட்டும் நீங்கள் படிச்சுக்கலாம். இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஏரியா. இந்த ஏரியாக்குள்ளே மட்டும்தான் வந்து Alagappa University Distance Education உங்களுக்கு கொஸ்டின் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். நாம் கொடுக்குறது முழுக்க முழுக்க 75 75 எடுக்க முடியாது. நம்ம கொடுக்குற 75க்கு குறைந்தபட்சம் 45வது நம்மளால் எடுக்க முடியும். குறைந்தபட்சம் பாஸ் ஆவதை தாண்டி உங்களுக்கு ஒரு செகண்ட் கிரேட் மார்க் எடுக்க வைக்கிறதுக்காக தான் இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுத்துருக்கோம். இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பேப்பர் கேட்குறவங்க 39 ரூபா Gpay பண்ணிவிட்டு நீங்கள் அதை வந்து நமக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைலுக்கு நாங்கள் வந்து பிடிஎஃபாக அனுப்பி வைப்போம். நீங்கள் இதே மாதிரி உங்களுக்கு Alagappa University எல்லா அப்டேட்டும் உடனுக்குடன் உங்கள் ஃபோனுக்கு கிடைக்கணும்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் ஃப்ரீ சேனல் இருக்குது, அந்த சேனலை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டெலிகிராம் குரூப்பும் இருக்குது, அந்த டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. மாணவர்களுக்கு நம்மளுடைய Alagappa University Distance எஜுகேஷனில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இன்னும் என்னென்ன தகவல் வேணும், என்ன சப்ஜெக்ட் வேணுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு தேவையான அடுத்த தகவல்களும் அடுத்த கொஸ்டின்ஸும் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் உங்களுடைய மொபைலை தேடி வரும். என்று மாணவர் நலனி தல_அண்ணன் யூடியூப் சேனல்.